ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சவுத் சென்னை நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுடைய பட்டியல். சவுத் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது. விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர். இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா 41 வேட்பாளர்கள் இருக்காங்க. அதுல 5 பெண் வேட்பாளர்களும் 36 ஆண் வேட்பாளர்களும் இருக்காங்க. பட்டதாரி வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 பேர் இருக்காங்க. இதுல கோடீஸ்வர வேட்பாளர்கள் 13 பேரும், வழக்கு பின்னணி உள்ள வேட்பாளர்கள் ஒருவரும், சுயேட்சை வேட்பாளர்கள் 25 பேரும் பங்கேற்கிறாங்க. வாங்க இப்ப நம்ம வேட்பாளர்களுடைய பட்டியலை பார்க்கலாம். முதல் வேட்பாளர் டி சுமதி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் உதயசூரியன். வயது 61. அவங்க degree of doctor of philosophy University of Madras அதில் முடிச்சிருக்காங்க. அவங்களுடைய தொழில் நாடாளுமன்ற உறுப்பினர், விவசாயம், எஜுகேஷனிஸ்ட் மற்றும் எழுத்தாளர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 40 லட்சம். அவங்களுடைய குடும்ப மொத்த சொத்து 14 கோடி 86 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடன் 1.71 கோடி, நிகர சொத்து 13.14 கோடி. அவங்க மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் தாமரை. வயது 62. MBBS DGO படிச்சிருக்காங்க. மெடிக்கல் பிராக்டிஷனராக இருக்காங்க. அவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 1.24 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து 21.54 கோடி, கடன் 7.34 கோடி, நிகர சொத்து 14.19 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி பிரகாஷ் ராபர்ட், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் யானை. வயது 44. BSc statistics படிச்சிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காரு.
வியாபாரம் பண்றார். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவங்களுடைய மொத்த சொத்து 8,42,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடன் 5,64,000 போக நிகர சொத்து 2,78,000. எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேட்பாளர் Doctor J Jayavardhan, All India Anna Dravida Munnetra Kazhagam சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் இரட்டை இலை. வயசு 36, படிப்பு Doctor of Medicine from Sri Ramachandra University அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய தொழில் மருத்துவர். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 8.34 லட்சம். அவருடைய மொத்த சொத்து குடும்ப சொத்து 9.9 கோடி, கடன் 3.99 கோடி, நிகர சொத்து 5.91 கோடி. அவர் மீது 3 வழக்கு நிலுவையில் இருக்கு. அன்லாஃபுல் அசம்பிளி, அன்ஆத்தரைஸ்ட் டிஸ்ஃபிகர்மெண்ட் போன்ற வழக்குகள் அவர் மீது நிலுவையில் இருக்கு. அடுத்த வேட்பாளர் AKD Ellappan, Mahatma Makkal Munnetra Kazhagam கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் செப்பல். வயது 56, டிப்ளமோ டிஎம்இ படிச்சிருக்காரு. ஃபிலிம் கோ டைரக்டரா இருக்கிறத குறிப்பிட்டிருக்காரு. வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 17.5 ஆயிரம். எந்த கடனும் குறிப்பிடலை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் காஞ்சனா, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக போட்டிடுறாங்க. அவங்களுடைய சிம்பல் கேஸ் சிலிண்டர். வயது 47, எம்காம் கோஆபரேட்டிவ் படிச்சிருக்காங்க. அவங்களுடைய தொழில் கேட்டரிங் பிஸ்னஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவங்களுடைய குடும்ப மொத்த சொத்து 7.76 லட்சம், கடன் 18.5 லட்சம். அவங்க மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் குட்டிமணி, வீர தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் பெஸ்டல் அண்ட் மோட்டார் சின்னம். அவருடைய வயசு 39, படிப்பு 5வது வரைக்கும் படிச்சிருக்காரு. அவருடைய தொழில் பார்பர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. அவருடைய மொத்த சொத்து 11.7 லட்சம், கடன் எதுவும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் சசிரேகா, நாடாளு மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது 53, 11வது வரைக்கும் படிச்சிருக்காங்க. அவங்களுடைய குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து 3.77 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எந்த கடன் விவரமும் குறிப்பிடப்படவில்லை. அவங்க மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி சேகர், தக்கம் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் மேட்ச் பாக்ஸ். அவருடைய வயது 55. படிப்பு பிஎஸ்சி பிஎட் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கார். சுய தொழில் செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்கார். அவருடைய குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 68.11 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவருடைய கடன் 4.11 லட்சம், நிகர சொத்து 64 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் தமிழ்ச்செல்வி, நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் மைக். வயது 61. அவங்களுடைய படிப்பு MA MPhil PhD doctorate of philosophy படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய தொழில் அசோசியேட் ப்ரொஃபஸர் ரிட்டையர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 28.2 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து 3.17 கோடி. கடன் எதுவும் குறிப்பிடலை. அவங்க மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் NV Damodaran, National Mahasabha party சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் ஹாக்கி என்பால். அவருடைய வயது 49. படிப்பு பிஎஸ்சி ஜுவாலஜி. வியாபாரம் பண்றதா குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 7.11 லட்சம். அவருடைய மொத்த குடும்ப சொத்து 67,45,000. கடன் 53,50,000. நிகர சொத்து 13,95,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி பாலாஜி, Arappor முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சிம்பல் டைமண்ட். வயது 37. படிப்பு பிபிஏ யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அவருடைய தொழில் டெம்பிள் பிரீஸ்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 9.16 லட்சம். கடன் 5.15 லட்சம். நிகர சொத்து 4.0 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் முனுசாமி, விரோகி வீர் இந்தியா பார்ட்டி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் ஹெல்மெட். வயது 58. 10வது வரைக்கும் படிச்சிருக்காரு. ரிட்டையர்ட் டிஃபென்ஸ் பர்சனல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 12,75,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 1.31 கோடி. கடன் 1.24 லட்சம். நிகர சொத்து 1.3 கோடி. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம்ஜி ராமு, ஜெபமணி ஜனதா பார்ட்டி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் பேட்டரி டார்ச். வயது 58. 10வது வரைக்கும் படிச்சிருக்கார். சுய தொழில் செய்கிறார். அவருடைய குடும்ப வருமானம் விவரம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 50,000 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் கே ஜெயராமன், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் வாட்டர்மெலன். அவருடைய வயது 48, 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. தொழில் விவசாயம், ரியல் எஸ்டேட், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4.92 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மொத்த குடும்ப சொத்து 3.53 கோடி, கடன் 25.75 லட்சம், நிகர சொத்து 3.27 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் அசாருதீன், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் பேனாமுனையும் 7 கதிர்களும். அவருடைய வயது 35, BCA LLB படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 7.86 லட்சம். அவருடைய மொத்த குடும்ப சொத்து 36.67 லட்சம். கடன் எதுவும் குறிப்பிடலை. அவருடைய பேர்ல எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் ரவிச்சந்திரன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் செங்கல். வயது 56, படிப்பு 8வது வரைக்கும் படிச்சிருக்காரு. ஆட்டோ டிரைவராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 1.41 கோடி, கடன் 4 லட்சம், நிகர சொத்து 1.37 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே கண்ணன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் தையல் மிஷின். அவருக்கு வயது 52 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. BABL படிச்சிருக்காரு. சுயதொழில் செய்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 8.23 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 14.21 லட்சம். கடன் எதுவும் குறிப்பிடப்படலை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி கார்த்திக் மூர்த்தி, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கேக். வயது 44, MAML படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 3,03,000 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 8,99,000 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜே சதீஷ், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் லெட்டர் பாக்ஸ். வயது 33, மாஸ்டர் ஆஃப் லா படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 26,48,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீதும் எந்த வழக்கும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி சதீஷ்குமார், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் சிசிடிவி கேமரா. வயது 49. அவருடைய படிப்பு BR MR PhD PDF படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய தொழில் ஆர்கிடெக்ட், சிவில் ஆர்கிடெக்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 35,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 7.19 கோடி, கடன் 4.38 கோடி, நிகர சொத்து 2.81 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் வி. சிவகுமார், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் டம்பல்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருக்கு வயது 43, MABL படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய குடும்ப வருமான விவரங்கள் குறிப்பிடலை. அவருடைய மொத்த சொத்து 1,26,00,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த வழக்கும் அவர் மீது நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் VP Suresh, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் டெலிஃபோன். வயது 51, MCom MFM MA படிச்சிருக்காரு. Doctor of education and media இதில் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய தொழில் எடிட்டர், பப்ளிஷர், ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய குடும்ப வருமானம் கடந்த ஆண்டு ஏதும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்ப சொத்து 1,07,00,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் 45 லட்சம், நிகர சொத்து 62 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஐ. டேவிட் சிங், சுயேட்சை வேட்பாளர். பக்கெட் சின்னம். வயது 55, மாஸ்டர் ஆஃப் லா படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 45.37 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 8.26 கோடி, கடன் 30 லட்சம், நிகர சொத்து 7.96 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர். தயாளன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கப்பல். வயது 34, 8வது வரைக்கும் படிச்சிருக்காரு. ஆட்டோ டிரைவராக தொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படல. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 2.3 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த ஒரு கடனும் இல்லை. அவர் மீது எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி. தினேஷ்குமார், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கேரம் போர்டு. வயது 29, 8வது வரைக்கும் படிச்சிருக்காரு. சுய தொழில் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 3.6 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர். தேவேந்திரன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் சிசஸ். வயது 59. அவருடைய படிப்பு விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படலை. சுயதொழில் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். அவருடைய சொத்து விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் என். நாராயணசுவாமி, ஹர்தம் மானத்தாவாடி ராஷ்டிரிய தள் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் தொலைக்காட்சி. வயது 44, பேச்சுலர் ஆஃப் லா படிச்சிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் பண்றாரு. அவருடைய வருமான விவரம் எதுவும் குறிப்பிடலை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 37.5 ஆயிரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் ஏ பாபு, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் விசில். அவருக்கு வயது 47 ஆகுது. படிப்பு BSc LLB படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய தொழில் வழக்கறிஞர். வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடல. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 44.9 லட்சம், கடன் 16.5 லட்சம், நிகர சொத்து 28.4 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பார்த்திபன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் ஷூ. வயது 57, 10வது வரைக்கும் படிச்சிருக்காரு. சுயதொழில் பார்க்குறாரு. அவருடைய கடந்த ஆண்டு வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து, குடும்ப சொத்து 1,42,00,000. கடன் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் பாலாஜி, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் நெக்டை. அவருடைய வயது 34, பிகாம் LLB படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4.87 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 18.02 லட்சம், கடன் 13.13 லட்சம், நிகர சொத்து 4.88 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ பொன்னுதுரை, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் கம்ப்யூட்டர். வயது 41, படிப்பு சிப்பெட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சுயதொழில் செய்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 8.3 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் மணிமாறன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பேட். வயது 48, பேச்சுலர் ஆஃப் லா, வழக்கறிஞராக தொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4.32 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 67.93 லட்சம். அவருடைய கடன் 4 லட்சம். அவருடைய நிகர சொத்து 63.93 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி முருகன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பெஞ்ச். வயது 45, 8வது வரைக்கும் படிச்சிருக்காரு. இண்டஸ்ட்ரி ஒர்க்கர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 4.7 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் யோகேஸ்வரன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் ஃபுட்பால் பிளேயர். வயது 34, 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. அவருடைய தொழில் விவரங்கள் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 2.51 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் இ. ரமேஷ், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் டியூப்லைட். வயது 49, படிப்பு பேச்சுலர் ஆஃப் லா, வழக்கறிஞராக பணிபுரிகிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 20.13 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 76.16 லட்சம், கடன் 20 லட்சம், நிகர சொத்து 56.16 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி. ரமேஷ் பாபு, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பேட்ஸ்மேன். வயது 53, படிப்பு பிஏபிஎல், வழக்கறிஞராக வேலை பார்க்கறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 32.66 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் VP Ravikaran, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் தென்னந்தோப்பு. வயது 55, 10வது வரைக்கும் படிச்சிருக்காரு. வியாபாரம் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமான விவரங்கள் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 1.92 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீதும் எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் இ. ரவீந்திரன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பேபி வாக்கர். வயது 47, எஜுகேஷன் பேச்சுலர் ஆஃப் லா. அவருடைய தொழில் வழக்கறிஞர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 17,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீதும் எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ். ராஜசேகரன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் அயன் பாக்ஸ். வயது 39, படிப்பு டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங். அவருடைய தொழில் சுயதொழில் பார்க்கறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 3.22 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம். விஜயரத்னம், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் செஸ் போர்டு. வயது 40, படிப்பு பிஇ. அவருடைய தொழில் வியாபாரம், விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 2.49 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் 47.75 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நிகர சொத்து 2.02 கோடி. அவர் மீது எந்த வழக்கும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடைசி வேட்பாளர் நோட்டா, அதாவது நன் ஆஃப் the above.
மேற்கூறிய அனைத்து வேட்பாளருக்கும் எனக்கு வாக்களிக்க விருப்பமில்லை அப்படின்னா நோட்டா என்ற இந்த பட்டனை அழுத்தி நீங்க உங்களுடைய வாக்கை பதிவு செய்யலாம். நன்றி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.